செர்வைக்கல் அப்படின்னா கழுத்து பகுதின்னு அர்த்தம். இது செர்வைக்கல் ரீஜியன், இந்த இந்த இடம். அதுக்கு கீழே உள்ள தொராசிக் ரீஜியன், நம்ம நெஞ்சு பகுதிக்கு நேராக பின்னால் உள்ள தொராசிக். அதுக்கு நேராக கீழே உள்ளது, அதுக்கும் கீழே போனால் lumbar region. Cervical spondylosis, lumbar ஸ்பாண்டிலோசிஸ்னு ரெண்டு ப்ராப்ளம் பொதுவாக வரும். சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்ங்கிறது நம்ம இந்த கழுத்து எலும்பில் வரக்கூடிய பிரச்சனை. இப்போ இந்த கழுத்து எலும்பில் இருந்து தான் நமக்கு சப்ளை எல்லாம் கைக்கெல்லாம் ஆகும். பிரேக்கியல் பிளெக்சஸ்ன்னு சொல்லி அங்கே நிறைய நரம்புகள் ஒன்றா வந்து கூடி அவங்களாம் பேசி நான் இந்த வேலையை பார்த்துக்கிறேன், நீ இந்த வேலையை பார்த்துக்கிறேன்னு பிரித்து விட்ற இடம் அது பிரேக்கியல் பிளெக்சஸ். அது அந்த இடத்துல எல்லா நரம்புகளும் கூடி பிரிஞ்சு அந்தந்த மசிலுக்கு என்னென்ன, இப்போ ஃப்ளெக்ஸார் மசில்னால் இப்படி கொண்டு போகிறது, எக்ஸ்டென்சார்னால் இது, இதுக்குரிய சப்ளை எங்கே என்ன என்ன நர்வில் இருக்கும், அது C five C three C two அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ரூட் இருக்குது. அந்த ரூட்டில் இன்ஜூர் ஆச்சுன்னா இந்த ப்ராப்ளம் வரும். இப்போ ஒரு நரம்பு பாதிச்சுன்னா இந்த இந்த எந்த ஆக்ஷன் வரலையோ அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இந்த நரம்பு பாதிச்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி என் பீ ஒரு பீஸ் பேருக்கு இந்த லைட் எரியல அப்படின்னா அந்த பீஸ் கேரியர் அங்கே இருக்கும்டா, அதில் போய் போடு. அந்த வெராண்டாவில் கடைசியில் இருக்கும்ல, அதில் அந்த முதல் கேரியர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எங்கே பீஸ் போச்சுன்னு கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் நரம்பு மண்டலத்தில் அங்கே இந்த கனெக்ஷன் ஆகி வர்ற இடம். சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்னால் அந்த அந்த எலும்பில் சில மாற்றங்கள், ஏஜ் போக போக இப்படியே உட்காந்துருந்தா கூட சில மாற்றங்கள் வரும். அதில் ஒரு ஆ ஆஸ்டியோஃபைட்ஸ்ன்னு சொல்லி சின்ன ஒரு க்ரோத் மாதிரி நீளமாக ஒரு அந்த எலும்பு எக்ஸ்டென்ஷன் ஆகும். அல்லது ஸ்பாண்டிலோ லிஸ்திசிஸ்ம்பாங்க, அது நேராக அலைன்மெண்ட் இருக்காமல் கொஞ்சம் விலகி இருக்கும். லிஸ்திசிஸ்னால் கொஞ்சம் விலகி இருக்குன்னு அர்த்தம். இப்படி நேராக நேராக இருக்கணும், இது ஒன்று இப்படி விலகி இருக்கும், அடுத்தது இங்கே இருக்கும். இப்படி வரும்போதும் அந்த நரம்பு உள்ளே வர்ற நரம்புகள் வந்து அதில் மாட்டிக்கும். அப்போ அந்த வலி வரும். அப்போ அந்த கழுத்து வலி வராமல் இருக்கணும்னா நீங்கள் கழுத்துக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும். இப்படியே உட்காந்து சிஸ்டம் பார்த்துக்கிட்டே இருக்கவங்க, அல்லது பைக்கில் ரொம்ப தூரம் போகிறவங்க, பைக்கில் ரொம்ப தூரம் போனால் இது வரும், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் வரும், ஏன் கீழே கீழ்ப்பாகத்தில் வரும் பொதுவாக. இது வந்து நீங்கள் கழுத்தை அப்படியே வச்சு வேலை பார்க்குறவங்க, சிஸ்டத்துலேயே வேலை பார்க்குறவங்களுக்கு வரும். அப்போ கொஞ்ச நேரம் வேலை பார்க்கணும், கொஞ்ச நேரம் அப்படியே நடமாடிடணும், கொஞ்சம் கழுத்து அங்கங்கே ரெண்டு பக்கமும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா வராது. அதை பொதுவாக டூ வீலரில் போகிறவங்களுக்கும் இந்த இது வந்து அதிகமாகும், அக்ரவேட் ஆகும். ரொம்ப லாங் லாங்கில் போகிறவங்க பைக் பள்ளம் மேடாக கிடக்கும், அவங்க பைக்கில் போகும்போது சும்மா ஜாலியாக கட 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 கடன்னு அடிச்சுட்டு போவாங்க. அது எல்லாம் இங்கே ஷாக் அப்சார்பர் இருக்குது. அந்த டோட்டலாக அந்த ஸ்பைனல் கார்டு எல்லாமே ஷாக் அப்சார்பர் தான். ஒவ்வொரு ஸ்பைனுக்கும் இடையில ஒரு குருத்தெலும்பு இருக்கும், டிஸ்க்கு, ஸ்பைனல் ஒன்று ஒன்றுக்கும் டிஸ்க் இருக்கும். இந்த டிஸ்கெல்லாம் நீங்கள் வைப்ரேஷன் போகும்போது உங்கள் பாடி வெயிட் எல்லாம் அதில் டிஸ்கிலெல்லாம் ஸ்ட்ரெஸ் வரும். அதில் தான் அந்த விலகி போகிறது, அந்த நரம்புகள்லாம், அந்த எலும்பு விலகி போகிறது. ஸ்பாண்டிலோலிஸ்திசிஸு, ஸ்பாண்டிலைட்டிஸ், அதில் சில மாற்றங்கள் வந்து அந்த குருத்தெலும்பெல்லாம் கொஞ்சம் டிஸ்க் ப்ரொலாப்ஸு, அந்த குருத்தெலும்பு வந்து ப்ரொலாப்ஸ் ஆகி உள்ளே போயிடும், இல்லை சைடில் போயிடும், எங்கேயா ஒரு நரம்பை வந்து இடிச்சிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதான் அந்த சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸுங்கிறது. அதை சிம்பிளான ப்ராப்ளம்னா நீங்கள் பயிற்சி மூலமாகவே எலும்பு டாக்டர்கள்லாம் சில பயிற்சிகள் சொல்லி தருவாங்க, அது மூலமாகவே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ரொம்ப தாங்க முடியாத வலி இருக்குன்னா சின்ன ஃபிசியோதெரப்பி கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு பெயின் கில்லர் கொஞ்ச நாளைக்கு ஸ்டெம் டெம்பரரி, ரொம்ப அதிகமான வலி இருந்தால் பெயின் கில்லர் போட்டுக்கலாம். டெம்பரரியாக கொஞ்ச நாளைக்கு போட்டுட்டு பிறகு சின்ன எக்ஸசைஸ் மூலமாக சரி பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பெரிய பயப்படும்படியான ஒன்று கண்டிஷனில். அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகி நர்வ் ரூட் கம்ப்ரெஸ் ஆகி டிஸ்க்கு அந்த குருத்தெலும்பு விலகி உள்ளே போய் கம்ப்ரெஸ் ஆகி ஒரு மசில் வீக்னஸ் வந்துட்டுன்னு வைங்க, இந்த கை உபயோகப்படுத்த முடியல, இந்த விரல் எனக்கு மடக்க முடியல, இல்லை இப்படி தூக்க முடியல அப்படின்னா இன்டர்வென்ஷன் வேண்டியிருக்கும், சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன். அந்த மாதிரி ரேர் கேசஸில் அந்த டிஸ்கை எடுத்துருவாங்க, எடுத்துகிட்டு அந்த ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. அது எங்கே அழுத்திக்கிட்டு இருக்கோ அந்த நரம்பை குத்தி அழுத்திக்கிட்டு இருந்தேன்னா அதை வந்து நீங்கள் எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தாங்கன்னா தெரியும், எம்ஆர்ஐ டெஸ்ட்டில் தெரியும். அந்த ஸ்பைனல் கெனாலை இது வந்து குத்திக்கிட்டு இருக்கும், இம்பிஞ்சு பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ நரம்பை அழுத்திக்கிட்டு இருக்கனால இந்த ரூட் கம்ப்ரெஷன், அந்த நரம்பு வந்து அழுத்தப்படும் போது இந்த மாற்றங்கள் வரலாம், செயல் இழப்பு வரலாம். அதனால் அதுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியாது. கொஞ்சம் டெம்பரரியாக நீங்கள் சீக்கிரம் இந்த ரெண்டு மூணு நாளில் நல்லா ஆகிட்டுனா விட்டுடலாம். இல்லை அது கொஞ்சம் அதிகமாகிட்டு போகுதுன்னா சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன் கூட வேண்டியிருக்கலாம் ரேர் கேசஸில். அது நைன்ட்டி பர்சன்ட் வந்து மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டு எக்ஸசைஸில் சரியாயிடும்.